வணக்கம் friends, welcome to J C Builders Virudhunagar Sathiyanesan.
Virudhunagar Samuel. வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கொத்தனார் அண்டு நிமிந்தாளுக்கு வந்து அடிப்படை தேவை என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
Building contractor.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் தள்ளி வந்துடுங்க, தள்ளி வந்துடுங்க.
ம் ஜேஜி பில்டர்ஸு. ஆமாம் சொன்னாங்க. ஆ ஐயா சார் சொன்னாங்க.
எப்பயுமே வந்து நான் வந்து எல்லாரையும் பக்கத்தில் உட்கார வச்சு தான் பேசி பழக்கம்.
ஆ
ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருக்குது அவ்வளோ நல்லா இருக்காது.
நான் ஒரு பக்கத்து ஊருக்காரன் தான்.
சரி சரி சரி.
வேலை கேட்டு வந்தேன் ஒரு கொத்தனார்கிட்ட.
கரண்டி சரியான கரண்டி வச்சுருக்கீங்க.
அவர் ஆமாம், அவர் வந்து அள்ளி எடுத்து
எப்பா சாமியா, என்ன சுலக மாதிரி இருக்கு.
இது வந்து நம்ம நம்ம ஊரில் சின்ன சின்ன கிராமங்களில் போய் வேலை பார்ப்போம்.
சரி,
அது சாந்தட்டில் கொண்டு வந்து மொத்தமாக களையை வச்சு அடித்து விரட்டுறது.
பரவாயில்லையே. ஆனால் இந்த கரண்டியை வச்சு ரெண்டே ரெண்டு எரி எரிஞ்சால் ஒரு சவரே முடிஞ்சிடும் போலாங்க.
ஆமாம், வந்து வேலை ஷூட்டிங்காக நடக்கணும்னு அந்த மாதிரி பெரிய கரண்டியாக வச்சுக்கிறது.
சரி.
நம்ம மட கொத்தனார்லாம் சொல்லுவாங்க கொஞ்சம் சின்ன கரண்டியாக வச்சுக்கப்பான்னு.
ஆ இப்போ யார் இவ்வளோ கர பெரிய கரண்டி எடுக்கிறா?
நமக்கு நமக்கு இது கொஞ்சம்
இப்போ ஃபுல்லாக அரை கரண்டியை வச்சு வேலை பார்க்குறாங்க.
அப்படியா?
இதில் பாதி தான் இருக்கும், பாதியா மூணில் ஒரு பங்கு தான் இருக்கும்.
இது
அந்த கரண்டியை வச்சு தான் வேலை பார்க்குறாங்க.
நமக்கு செய்கிறத கொஞ்சம் திருந்த செய்யணும்.
ஆனால் பரவாயில்ல, நீங்கள் இவ்வளோ தண்டி கரண்டி வச்சு வேலை பார்க்கும்போது தெரியுது நீங்கள் வந்து உண்மையாகவே நல்லா வேலை பார்ப்பீங்கன்னு.
ஆ இல்லை, அதான் வேலை கேட்டு வந்திருக்கேன்.
வேலை இல்லையா உங்களுக்கே? வேலை இல்லையா?
ஒரு ஒரு சில இடத்துல இருக்குது, ஒரு சில இடத்துல இல்லை.
சரி.
அதான் சரி கான்ட்ராக்டர் பக்கத்தில் இருக்கார். அவர் கொத்தனார்கிட்ட கேட்டேன், ஜேஜி பில்டர்ஸ் கான்ட்ராக்டர் இருக்காப்புல, அவர்கிட்ட போய் கேளுங்க, இன்றைக்கி ஒரு ஒரு நாலு நாள் நம்மகிட்ட வேலை கிடையாது அப்படின்னாங்க.
ம் சரி.
அதான் நான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு சொல்லி வந்தேன்.
ம் ம்.
கரண்டி இங்கே வைக்கிறேன், போகும்போது எடுத்துக்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ. சரி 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 சரி. அப்போ நாளைக்கு வந்துருக்கு. நீ டைம் ஆச்சு, மணி பன்னெண்டு மணி ஆச்சுல்ல.
அப்படியா?
இந்நேரம் வந்தீங்கன்னா எப்படி? டயத்தை பார்த்தீங்களா இல்லையா?
நாளைக்கு எங்கே இடத்துக்கு வரணும்னு சொன்னீங்கன்னா, என்கிட்ட ஃபோன் கிடையாது.
உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போங்க.
நான் மொ படி படிக்காத ஆள். அஞ்சு வரைக்கும் தான், அஞ்சு அஞ்சாம் கிளாஸ்க்குள்ளே தான் படிச்சிருக்கேன்.
என்னங்க இப்போ உள்ள காலத்தில் யாருங்க ஃபோன் இல்லாமல் இருக்கா?
இல்லை, நான் இதெல்லாமே எழுதி வச்சுருப்பேன் ஒரு நோட்டு.
ஆ
அந்த நோட்டையும் வீட்டில் செட்டையும் வீட்டில் வச்சு வந்துருக்கு.
ஏங்க ஒரு ஃபோன் இருந்தால் தானே நான் உங்களை காண்டாக்ட் பண்ண முடியும்.
உங்கள் நம்பர் எழுதி கொடுங்க, நான் வச்சுக்கிறேன். நான் வேணால் ஃபோன் போட்டு கேட்டுக்கிறேன்.
ஆ
நீங்கள் கூடுற இடம்னு ஒரு சில பேருக்கு இருக்கிறதா சொன்னாங்க. நீங்கள் கூடுற இடம் எதுன்னு சொன்னீங்கன்னா.
சரி. அதாங்க கூடுற இடத்துக்கு வந்து திடீர்னு நான் என்ன செய்வேன், ஃபோன் மூலமாகவே சொல்லிடுவேன்.
சரி.
காலையில் ஃபோன் போட்டு நீங்கள் அங்கே போயிருங்க அங்கே போயிருன்னு சொல்லிடுவேன். இப்போ ஃபோன் இல்லாமல் நான் எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணுறது?
இல்லை, அப்போ அப்படின்னா ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள். பஜாரில் கூடுற இடம் அந்த முக்கு இது மணிக்கூண்டு கிட்ட இருந்தாங்க.
சரி.
அங்கனக்குள்ளே நான் நிற்பேன். டெய்லி வந்து இறங்கி அங்கே தான் நிற்போம்.
ம் நீங்கள் அங்கே வருவீங்கன்னு எப்படி நாங்கள் உறுதியாக நம்புறது?
இல்லை, டெய்லி காலையில் வந்து வேலை இருக்கோ இல்லையோ, ஒரு ஒரு சில நேரம் இருந்தால் ஒரு மூணு கொத்தனார் அங்கே வருவாங்க.
சரி சரி.
அவங்ககிட்ட வேலை கேட்டு தான் போய்கிட்டு இருக்கோம்.
அப்போ ஒன்று செய்யுங்க, நம்பர் தர்றேன்.
ஆ
யார் செல்லில் இருந்தாவது ஒரு மிஸ்டு கால் மட்டும் கொடுங்க, நான் வந்து பேசுகிறேன் உங்கள்கிட்ட.
சரி.
சரியா?
ஃபோன் கிடையாதே.
அதாங்க நம்பர் தர்றேன்.
சரி.
நீங்கள் வந்து யார் செல்லையாவது கொடுத்து ஏன்னா இந்த நம்பருக்கு ஒரு ஃபோன் போடுங்கன்னா கொடுத்துருவாங்க.
சரி.
ஏன்னா மொதத்தே வந்து ஃபோனுக்கு வந்து ஒரு ஃபோனுக்கு ஒரு ஒன்றா ரூபா ரெண்டு ரூபா பிடிச்சாங்க.
ஆமாம்.
இப்போ ஃப்ரீ கால் எவ்வளோ வேணாலும் பேசிக்கலாம்.
ஃப்ரீ கால் தானே?
யார்கிட்டயாவது உங்களுக்கு எல்லோரும் ஃப்ரீ தானேங்க.
ஆ, எனக்கு தெரியாது.
அதாவது மாதம் முந்நூறுரூவா இரநூறு ரீசார்ஜ் பண்ணி எவ்வளோ வேணாலும் பேசிக்கலாம்.
ஆ. சரி.
மொதல் அப்படி கிடையாது.
சரி.
ஒரு காலுக்கு ஒன்று ஐம்பது ரெண்டு அப்படி பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க.
ஆ.
பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அப்படியா?
அதனால் யார்கிட்டயாவது கொடுத்து இந்த நம்பருக்கு ஒரு ஃபோன் போடுங்கன்னு சொன்னால் ஃபோன் போடுவாங்க. அப்படியே என்கிட்ட பேசிடுங்க.
ஆ, சரி.
சரியா? ஆமாம், ஃபோன் முக்கியமாக அவசியம். அப்போ தான் நான் உங்களை கான்டாக்ட் பண்ண முடியும்.
ம். சரி.
சரி, அப்போ நான் ஒன்று செய்யுங்க, காலையில் கூப்பிடுங்க.
ம். ஆ, சரி.
சரியா? காலைல ஃபோன் போடுங்க, வந்துடுவோம்.
ஆ.
சரியா?
வரட்டுமா?
ஆ, வாங்க வாங்க வாங்க.
அண்ணே வணக்கம்.
காலையில் இன்னைக்கு நல்லபடியாக முடிஞ்சா?
ஆ, வேலை முடிஞ்சுண்ணே.
சரி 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 சரி. என்ன சட்டையை அப்படி கொண்டு வந்துட்டீங்க?
ஆ.
அது அங்கே போய் போடுறது.
இல்லை, சட்டையை கழட்டி போட்டிருந்தேன்.
சரி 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 சரி.
இன்னொரு சட்டை வேலைக்கும் போடுற சட்டை.
இன்றைக்கி சொன்ன வேலையை ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கல்ல?
ஆமாம், இன்னைக்கு முடிஞ்சுச்சு நல்லபடியாக, ஒன்றும் தொந்தரவு இல்லை.
சரி, ஓகே ஓகே. சரி, அப்போ நாளைக்கு வந்து இன்னொரு இடத்துல ஒரு வேலை ஆரம்பிக்க வேண்டியிருக்கு, புது வேலை.
ஓ. ஆ. சரி.
அதனால் நீங்கள் துருவ அங்கே வந்துடுறீங்களா?
நாளைக்கா?
ஆமாம், ஏன்னா இடத்த சொல்லிடுறேன்.
ஆ.
நேராக அந்த அண்ணா சாலை இருக்குல்ல, அங்கே வந்துருங்க கரெக்டாக.
ஆ. ஐயா, என்கிட்ட வண்டி இல்லையே.
வண்டியும் கிடையாதா?
ஃபோனும் கிடையாது, வண்டியும் கிடையாது.
இல்லை சைக்கிள் கூட இல்லையா?
சைக்கிளில் அவ்வளோ தூரம் நான் ஊரில் இருந்தே ஊரில் இருந்தே முப்பது இருபது முப்பது கிலோமீட்ரு.
ஃபோனுதே இல்லை நீங்கள்.
ஆ.
அது யார் யார் சார் யார்?
டெய்லி பஸ்ஸில் வந்துட்டு ப பஸ்ஸுக்கு போகிறது தான் நம்ம பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் இப்போ உள்ள காலத்துலங்க எல்லாம் வந்து ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா பைக் வச்சுருக்காங்க.
வண்டி இல்லை.
நீங்கள் ஒரு சைக்கிளாவது வாங்கி தரணும்.
இல்லை, இல்லைன்றது தான் உண்மை. இல்லைன்றதை இல்லைன்னு தானே சொல்லணும்.
சரி, ஓகே. உங்களுடைய வாழ்வாதாரம் உங்களுக்கு கண்டிப்பாக உயரும். நம்ம கம்பெனிக்கு வந்துட்டீங்கல்ல, அடுத்த ஸ்டேஜுக்கு உங்களை கொண்டு வருவோம்.
ம். ஆ. சரி சரி.
அதனால் ஒன்று செய்யுங்க, எனக்கு ஃபோன் போடுங்க.
ம். ம்.
இன்றைக்கி கூப்பிட்டீங்களா காலையில் ஒரு ஆள் நம்பர்லேருந்து, அதே மாதிரி கூப்பிடுங்க.
ஆமாம் ஆமாம், அந்த நம்பரில் இருந்தாங்க. சரி.
நாளைக்கு நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
சரி.
சரியா? ஓகேவா?
ஆ, சரி.
சரி, ஓகே ஓகே.
சார் வாங்க சார்.
ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ம்.
இன்றைக்கி என்ன காலையிலே மழையாகி போச்சு.
ஆமாம், போனாங்க சார்.
ஆனால் நைட்டு ரெண்டு மணிக்கு ஆரம்பித்த மழைங்க, விடிய விடிய சரியான மழை.
ஆ. அதான் நான் சா சாப்பாடு தூக்கல்.
இப்போ உள் வேலைனா உள் வேலைனா கூட பார்த்துடலாம், வெளி வேலையாக இருக்குது. ஏன்னா மழை ஏற்கனவே பார்த்து பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா சொட்டு சொட்டாக தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம்.
பூசவும் முடியாது, எந்த வேலையும் பார்க்க முடியாது.
இல்லை, நேற்று முந்தா நேற்று நடந்தது வந்து வேறு பில்டிங் பூசி விட்டாச்சு.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து பூசணுன்னு வர்ற நேரம் இந்த மாதிரி அடமழையாக இருக்குது.
ம் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு பார்த்துருவோம். இன்னைக்கு
நான் கரண்டி சாப்பாடு செட்டெல்லாம் வச்சுட்டு கரண்டியை கொண்டு வந்துட்டேன். சாப்பாடு செட்டை ஜாமான் அங்கே இருக்குது.
சரி சரி, எடுத்துகிட்டு போயிருங்க.
அதை போகும்போது எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க.
சரி, அப்புறம் ஒரு நாளைக்கு நாளைக்கு என்ன செய்யலாம்?
நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு வந்துடுங்க.
நாளைக்கு வந்துடவா?
நாளைக்கு மழை இருக்காது, வந்துடுங்க.
சரி, இப்போ நான் ஊருக்கு போகணும்.
போங்க, போயிட்டு வாங்க.
இல்லை, வண்டி கிடையாது. எனக்கு ஒரு இருபது ரூபா இருந்தால் கொடுத்தீங்கன்னா.
இருபது ரூபாய் என்ன பஸ்ஸுக்கு கூட காசு கொண்டு வர மாட்டீங்களா?
ஆ. போக இருபது, வர இருபது கொண்டு வருவேன். அதில் வரும்போது டீ டீ குடிக்கணும்னு தோணுச்சு மழை பெஞ்சதுனால.
சரி, அதாவதுங்க பஸ்ஸுக்கு வந்து இப்போ நான் இங்கே லோக்கலில் இருக்க போய் நான் உங்களுக்கு கொடுத்து விட்றேன்.
அதனால் டீ குடிச்சிட்டேன். ஆ. ம்.
நான் திடீர்னு வெளியே கிளம்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்வீங்க?
ஆ.
நீங்கள் யார்கிட்டையும் போய் ஒரு ஆள்கிட்ட பத்து கொடு அஞ்சு கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பீங்களா?
யார்கிட்ட? இல்லை, அப்படித்தான் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு, வேறு என்ன செய்ய?
இப்படி ஓடக்கூடாதுங்க. பஸ்ஸுக்கு வந்துட்டு போகிறதுக்கு காசு வச்சுருக்கணும் எப்பயுமே.
ம்.
எப்பயுமே வந்து எக்ஸ்ட்ரா கூட காசு தேவையில்ல. பஸ்ஸுக்காவது இருந்தால் தான் நம்ம வீடு போய் சேர முடியும்.
ஆமாம்.
திடீர்னு இங்கே நான் இருப்பேன் இல்லாமல் இருப்பேன், திடீர்னு யார்கிட்டையும் போய் நம்ம ஓடிக்கிட்டு அலைய முடியாது. அதனால் பஸ்ஸுக்கு காசு வச்சுக்கணும் எப்பயுமே.
சரி.
ஏன்னா கிராமத்துலேருந்து வரேன்றீங்க, ரெண்டு பஸ்ஸு மாறி போகணும், இங்கிட்டு பத்து அங்கிட்டு பத்து அப்படிங்கும்போது நாற்பது ரூபா ஐம்பது ரூபா எப்பயுமே உங்கள் பாக்கெட்டில் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
சரி, உங்களுடைய சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்குது, நான் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அதை தொடர்ந்து.
சரி.
ஏன்னா செல்லு கிடையாது, வண்டி கிடையாது, பஸ்ஸுக்கும் காசு இல்லை உங்களுக்கு.
ம்.
நீங்கள் வந்து நம்ம கம்பெனியில் ரெகுலராக வேலைக்கு வாங்க, சரியா?
ஆ.
உங்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் நான் செஞ்சு தர்றேன்.
சரி.
ஆமாம், நான் சொல்கிறத மட்டும் கேட்டு உங்கள் வாட்டுக்கு வேலையை பார்த்தீங்கன்னா போதும்.
சரி.
சரியா?
சரிங்க சார்.
ஓகே, அப்படி செய்யுங்க பார்ப்போம்.
ஆ, வரேன் சார்.
ஆ சரி. ஆ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது அடிப்படை தேவை முக்கியமானது செல்லு. இப்போ வந்து செல்லு இல்லாமல் யாருமே கிடையாது. செல்லு கண்டிப்பாக வேணும். ஸோ நம்மளை காண்டாக்ட் பண்ணணும், தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா செல்லு அவசியமாக இருக்கிறது.
சரி.
அடுத்து டூ வீலர் அல்லது சைக்கிள் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் நம்ம நினச்ச நேரம் நினச்ச இடத்துக்கு வேலைக்கு போவதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா வந்துட்டு போகிற பஸ் காசு. செல்லு கூட இல்லை, வண்டி இல்லை, பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்துட்டு போகிறதுக்கு பஸ் காசு வேணும். இப்போ இருக்கிறவங்ககிட்ட வந்து எதுவுமே இல்லாமல் இப்படி தான் இன்றைக்கி வேலைக்கு வர்றவங்க எல்லாரும் இப்படி தான் இந்த சூழ்நிலையெல்லாம் இருக்காங்க. இதை வந்து யாரையும் குற்றப்படுத்துறதுக்காக சொல்லவில்லை. அதாவது வீணாக வந்து நிறையா ரூபா வந்து வீணாக வேஸ்ட்டாக செலவழிக்கிறாங்க. தேவையில்லாத காரியங்களுக்கு நிறையா வேஸ்ட்டாக செலவழிக்கிறாங்க. ஆனால் அடிப்படை தேவையை வந்து எந்த ஒரு கொத்தனாரும் நிமிர்ந்தாலும் அது யோசிப்பதே இல்லை. இன்றைக்கி வேலை இல்லை அப்படின்னா அவங்க வந்து யார்கிட்டயாவது போய் பக்கத்து வீட்டில் நூறு கொடு இரநூறு கொடுன்னு கேட்குற நிலைமைக்கு இருக்காங்க. அதனால் இந்த சூழ்நிலைகள் மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இந்த வீடியோ.
ம்.
என்ன சொல்கிறீங்க சாமுவேல்?
ஆமாம் ஆமாம், உண்மை உண்மை. எல்லாருமே அப்படி தான் வந்திருக்காங்க. ஒரு சில நேரத்தில் நடந்தால் தெரியும். நம்ம அண்ணன் ஒருத்தர் நம்ம கட்டடத்துக்கு வந்திருந்தார். நான் கூட்டி குறைச்சி பேசலை. அவர் வந்து எனக்கு இருபது வருஷம் பழக்கம். ஏ ஃபோன் பண்ண வேண்டியதானே, என்ன நீ வந்து உட்காந்துருந்தாப்புல, என்கிட்ட ஃபோன் இருக்குடா, காசு இல்லைடா அப்படின்னாரு.
சரி.
என்ன நீ காசு இல்லைங்கிற ஃபோன் இருக்குன்னு. சரி இங்கே வந்து இங்கே வண்டியில் வந்தாங்க, இறக்கி விட்டு போயிட்டேன், நம்ம ஊரில் இருந்து எவனா ஒருத்தன்ட்ட தோத்திட்டு வந்துடுவேன் அப்படின்னாரு.
ம் போகும்போது
ஆ போகும்போது என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால், நான் ஒயின் ஷாப் பக்கத்தில் போய் ஒரு ஓரமாக நிற்பேன்டா, அங்கே எவனா த சரக்கை போட்டு வருவாங்க, அவன் பின்னாடி உட்காந்துட்டே போயிடுவேன் அப்படின்னு. இப்படி நிறைய பேர் நான் வந்து கூட்டி குறைச்செல்லாம் பேசலை. அவருடைய என்னுடைய சொந்த அன்னை மாதிரி தான். கிராமத்தில் இருந்து அவர் இருபது வருடங்களாக எனக்கு வந்து பழக்கன்றதுனால சொல்கிறேன். அவரை மாதிரி நிறைய அண்ணன்மார்கள் இருக்காங்க. எல்லா வேலைக்கும் பொதுவான இடத்துல போகிற எல்லாருமே, கொத்த கொத்தனார் வேலைன்னு இல்லை, இப்படி உள்ள அண்ணன்மார்கள் எல்லாருமே அடிப்படை தேவை ஒரு ஆயிரரூவா செல்லு வரும். ஆயிரரூவா செல் வாங்கி வச்சுக்கோங்க. பஸ்ஸுக்கு தயவு செஞ்சு எக்காரணம் கொண்டும் பஸ்ஸுக்கு ஒரு ஐம்பது ரூபானா அந்த ஐம்பது ரூபாயே வந்து உங்கள் அடிப்படை இந்த பீடி வாங்குறது, சிகரெட் வாங்கினேன், மிட்டாய் வாங்கி புகையில வாங்கி போட்டேன், அதெல்லாம் நிப்பாட்டிக்கிட்டு ஆமாம் பஸ் காசுக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஏன் அண்ணன் சொல்கிறாருன்னா, ஏதோ ஒரு இடத்துல போய் முகம் தெரியாத ஆள்கிட்ட தவிச்சு போய் நிற்கும் போது நமக்கு வந்து பெரிய கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான்.
அதுக்காக வேண்டி தான் அவர் சொல்கிறாரு.
வீட்டுக்காரங்க உங்களை நம்பி தான் இருக்காங்க. நீங்கள் வந்தால் தான் வீட்டு வேலைகள் நடக்கும், வீட்டுக்காரங்க நிம்மதி பெருமூச்சு விட முடியும். அதுக்காண்டி அந்த வீடியோ அவர் சொன்னார், நான் வந்தேன். மற்றபடி யாரையும் கூட்டி குறைச்சி இல்லை. நன்றி.
ஓகேங்க, தொடர்ந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோ கொடுத்துக்கிட்டு இருப்போம். நீங்கள் சொல்ல மறந்து போச்சு, இன்றைக்கி வந்து ஐம்பதாவது பாகம்.
ஐம்பதாவது பாகமா?
ஆமாம்
ஆமாம், ஒரு வருடங்களத்தோட இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது.
ஆமாம்,
ஐம்பத்தி ரெண்டாவது வருடம், ரெண்டாவது வாரம்னா ஒரு வருஷம்.
அதாவது லைவ் இல்லாமல், லைவே ரெண்டு மூணு வாரம் போட்டுருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், லைவ் போட்டோம்.
லைவ் இல்லாமல்.
ம் ஒரு தொட்டுருச்சு.
ஆமாம், சொல்லப்போனால் ஒரு ஒரு வருஷம் அண்ணன் நானும் வார வாரம் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஒருத்தர் கேட்டிருந்தார், நான் சொல்கிறேன், சங்கரன் கோயிலேருந்து வில்லன் போட்டுருந்துச்சு.
சரி,
அவர் உண்மையிலே வில்லனா கதாநாயகன் தெரியல. என்ன நீயே இந்த வீடியோவில் வர, வேறு ஆளே கிடைக்கல அப்படின்னு. அவர் வந்து என்னுடைய நண்பர். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஏரியாவில் தான் இருக்கோம். ஒரு இருபத்தஞ்சி தெரு முன்ன பின்ன இருக்கோம். அதனால் ஒரே வீடியோவில் அவர் அவர் வந்து அவர் என்னை கூப்பிட்றாரு, நான் வரேன். முடிஞ்சால் சங்கரன் கோயிலேருந்து நீங்களும் வாங்க. உங்களை எல்லாருமே கூப்பிட்றாரு. அந்த வகையில் அண்ணன் வந்து வாய்ப்பு தர தயாராக தான் இருக்கார். கேள்விகளை கொண்டு வந்தீங்கன்னா அவர் ஆஃபீஸில் இடமும் உண்டு, தேநீர் உண்டு, உணவு உண்டு, எல்லாமே உண்டு. அதனால் நீங்களும் வரலாம். நன்றி.
ஓகேங்க, thank you. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக பதிவு பண்ணணும்.
ம்.
Okay, bye.